நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள்.
அசோகா அம்பேத்கர் தம்ம யாத்திரைக்கு வரவேற்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்குமுனை சந்திப்பில் அசோகா அம்பேத்கர் தம் யாத்திரைக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. உலக அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தி கேரளாவிலிருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 1ஆம் தேதி நாக்பூர் வரை செல்லும் யாத்திரையானது திருவண்ணாமலை வழியாக செஞ்சி வந்தடைந்தது. இந்த குழுவை செஞ்சி பௌத்த சங்கத்தின் சார்பில் சங்க தலைவர் வழக்கறிஞர் மழைமேனி பாண்டியன் தலைமையில் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து செஞ்சி திருவண்ணாமலை சாலையிலிருந்து நான்கு முனை சந்திப்பு வரை ஊர்வலமாக சென்றது. தொடர்ந்து சகோதரத்துவத்தை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். தம்ம யாத்திரையை தமிழ்நாட்டை சேர்ந்த பாரதி பிரபு, பிரம்ம தர்மேந்திரன் மற்றும் கர்நாடகா, கேரளா மாநிலத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் வழிநடத்தி வந்தனர். நிகழ்ச்சியில் சங்கத்தின் செயலாளர் தேவா, மொடையூர் தேவி சரண்யா, திருநாவுக்கரசு, சந்துரு, மதுரைமுத்து, பார்த்திபன், தீர்த்தமலை, கௌதமன், சூடாமணி, மீனா, சங்கர், தமிழ்ச்செல்வன், புகழேந்தி, தமிழ்மாறன், மனோஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
இன்று கேரளம் கொல்லத்திலிருந்து புறப்பட்ட புத்திஸ்ட் ஃப்ரெட்டர்னிட்டி கவுன்சில் என்கின்ற அமைப்பின் சார்பாக தம்ம யாத்திரை தீட்சா பூமி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அசோக சக்கரவர்த்தியுடைய அம்பேத்கருடைய பெயரால் நடைபெறுகின்ற அந்த யாத்திரை இன்று திருவண்ணாமலை கடந்து செஞ்சியை வந்தடைந்திருக்கிறது. இதை செஞ்சி பௌத்த சங்கத்தின் சார்பாக வரவேற்று இந்த குழுவை வாழ்த்துகின்றோம். தம்மம் உலகில் நிலை பெற வேண்டும், அன்பு நிலை பெற வேண்டும், அறம் நிலை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் புத்தனுடைய கொள்கைகளை தம்ம சக்கரவர்த்தியாக திகழ்ந்த அசோக சக்கரத்தின் வழியிலே இன்றைக்கு இந்த மீட்டுருவாக்கம் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் சார்பாக நடைபெறுகின்ற இந்த ஊர்வலத்திலே இந்த குழுவினரை வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். செஞ்சி பௌத்த சங்கத்தின் சார்பிலே தமிழ்நாடு பௌத்த சங்கத்தினுடைய பேரவை சார்பாகவும் வரவேற்கின்றேன். இந்த ஊர்வலம் என்பது உலகில் அமைதியை நிலைநாட்டவும், பௌத்தத்தை நிலைநாட்டவும், தம்மத்தை நிலைநாட்டவும், அரசியல் சமூக பொருளாதாரத்திலே சமத்துவத்தை நிலைநாட்டவும், புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை நிலைநாட்டவும் இந்த யாத்திரை பயன்படும். எதிர்காலத்தில் இது தொடரும், மாபெரும் ஒரு வெற்றியாக அடையும். மக்கள் அனைவரும் அன்போடும் ஜாதி வேறுபாடுகளை மறந்து, ஆண் பெண் வேறுபாடுகளை மறந்து எல்லோரும் சமத்துவமாக வாழ வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த யாத்திரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை செஞ்சி மக்கள் சார்பிலும் வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. ஜெய் பீம். நமோ புத்தா.